கொள்ளிடம் ஆற்றில் கடைமடை கட்டமைப்பு சுவர் தமிழக அரசு உடனடியாக கட்ட வேண்டும் என கோரிக்கை வைத்து பல ஆண்டுகள் ஆகின்றனர் இதுல ஏன் நிறைவேற்ற மாட்டாங்க தெரியுமா மணல் எடுக்க முடியாது மணல் ஈடுபட முடியாது மணல் குவாரி அமைக்க முடியாது அந்த ஒரே காரணத்துக்காக தான் திமுக அரசு திட்டமிட்டு இந்த கொள்ளிட ஆட்டத்தில் தடுப்பணை கட்டுறதுக்கு தயங்குகிறார்கள் விவசாயிகள் தான் தமிழ்நாட்டு மட்டுமில்ல இந்தியாவின் முதுகெலும்பு அந்த உடைத்துக் கொண்டிருக்கின்ற எப்படிப்பட்ட மண் மண் டெல்டா நெற்களஞ்சியம் நமக்கு உணவளிக்கின்ற மண் சோறு போற மண் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த தான் நமக்கு உணவு கிடைச்சது நம் முன்னோர்களுக்கு என்னுடைய ஆசை என்ன அடுத்த ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் வருங்கால சந்ததியினருக்கு இந்த மண் உணவளிக்க வேண்டும் ஆனால் இந்த இந்த மண்ணை நாசப்படுத்தி மக்களை நாசப்படுத்தி விவசாயத்தை நாசப்படுத்தி விவசாய மதிக்காத இந்த திமுக ஆட்சியில் இருக்கலாமா இருக்கலாமா அகற்றுங்கள் விரட்டுங்கள் இந்த ஆட்சி செய்தது போதும் இவர்கள் ஆண்டது போதும் வேளாண் துறை அமைச்சர் வந்து முதலமைச்சரை பாராட்டுறாராம் உணவுத்துறை அமைச்சர் முதலமைச்சருக்கு பாராட்டு விழா வைக்கிறாராம் எதுக்கு பாராட்டு விழா என்ன ஒரு நெல்லுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நீ கொடுக்கலையா மத்திய அரசு அதுல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் ஒரு குவிண்டாலுக்கு அவங்க கொடுக்குறாங்க காசு உன்னோட பங்களிப்பு வெறும் நூத்தி முப்பத்தி ஒன்னு ஒரிசாவில் அங்க ஊக்கத்தொகை ஒரு குவிண்டாலுக்கு எட்நூறு ரூபாய் கூடுதலா கொடுக்கிறார் ஆந்திராவில் ஐநூறு ரூபாய் கூடுதலா கொடுக்கிறாங்க ஆனா நீ நூத்தி முப்பத்தோரு ரூபாய் பிச்சை போடுற விவசாயிகளுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை வாய்ப்பை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்துவோம் தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை வாய்ப்புக்கு பதிவு செஞ்சவங்க எண்பத்தி லட்சம் பேர் ஆனா இந்த வருஷம் நாற்பத்தி லட்சம் பேருக்கு தான் வேலை கொடுத்திருக்கிறாங்க நாற்பத்தி அஞ்சு லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டில் ஒன்பது ரெண்டு நாள் தான் வேலை கொடுத்திருக்கிறாங்க எவ்வளவு சொன்னாங்க இவங்க நூத்தி ஐம்பது நாள் சொன்னாங்க எவ்வளவு கொடுத்திருக்காங்க ஒன்பது ரெண்டு நாள் அதுலயும் நாகை மாவட்டத்தில் வெறும் ஆறு நாள் தான் கொடுத்திருக்கிறாங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதே மண்ணிலே ஒரு மிகப்பெரிய வாக்குறுதி உங்களுக்கு கொடுத்தார் என்னவென்று நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் முதலாக கும்பகோணம் மாவட்டத்தை நான் ஒரு மாதத்திற்குள் அறிவிப்பேன் என்று ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே முடியலனா இல்லைன்னு சொல்லிட்டு போவது மக்களை எதுக்கு ஏமாத்துற எதுக்கு பொய்யான வாக்குறுதி கொடுக்கிற ஆட்சி வருவதற்கு முன்பு விவசாயிகளுக்கு ஐம்பத்தி ஆறு வாக்குறுதிகளை கொடுத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஐம்பத்தி ஆறு வாக்குறுதிகள் யாருக்கு விவசாயிகளுக்கு மட்டும் அதில் வெறும் எட்டு வாக்குறுதிகளை தான் நிறைவேற்றியிருக்கின்றார்கள் நாற்பத்தி எட்டு வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை உள்ள உழவர்கள விவசாய பெருமக்களை உங்க காலை பிடிச்சு நான் கேட்கிறேன் காலை தொட்டு நான் கேட்கிறேன் தயவு செய்து இந்த தேர்தலில் திமுகவுக்கு வாக்களிக்காதீங்க தயவு செய்து வாக்களிக்காங்க தயவு செய்து ஒரு ஓட்டு கூட விவசாயிகள் திமுகவுக்கு போடக்கூடாது